ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு கால சூழ்நிலையிலும் எதற்காகவும் வருந்தாதே. வருத்தத்துடன் ஒரு நாளும் இருக்காதே. குடும்பத்தில் ஒருவர் வருத்தத்தில் இருந்தாலும் அங்கு உள்ள அனைவரிடமும் அந்த வருத்தம் தொற்றிக்கொள்ளும். இப்படி ஒரு வருத்த எண்ணங்களுடன் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நடக்கும் விஷயங்கள் யாவும் உனக்கு எதிராகத்தான் நடக்கும். நீ நினைத்தது கண்டிப்பாக நடக்காது. எப்பொழுது ஒருவன் தன் மனநிலையை சந்தோஷமாகவும் நேர்மறையானதாகவும் வைத்துக் கொள்கிறானோ அந்த எண்ண அலைகள்தான் இந்த பிரபஞ்சத்திலிருந்து உனக்கானதை பெற்றுத்தரும். நீ நினைத்ததை நடத்தித் தரும். மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள். இதை அம்மா உனக்கு பலமுறை எடுத்துச் சொல்லிவிட்டேன். ஆனால் நீயோ புரியாமல் குழப்பத்தில் புலம்புகிறாய். நான் ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கிறேன். இன்னும் எப்போது எனது துயரங்கள் அகலும்? எப்படி எனது பிள்ளைகளை நான் கரை சேர்ப்பேன்? எனக்கு ஓய்வே இல்லையா? கைப்பிடித்து தூக்கிவிட ஒருவர் கூட இல்லை. தன் கையே தனக்கு உதவி என்று நான் தினமும் ஓடிக்கொண்டிருக்கிறேன். உடன் பிறந்தவர்கள் கூட என்னை ஒதுக்கி விலகிச் செல்கிறார்கள். உறவுகள் என்னை விட்டு வெகு தூரம் சென்று விட்டது. இப்படியெல்லாம் புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். எதற்காக தங்கமே? வாழ்க்கையில் கஷ்டம் என்பது வரத்தான் செய்யும். உனக்கு மட்டுமல்ல, பிறந்த அத்துணை உயிர்களுக்கும் வரும். ஆனால் நீ புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். அதனால் எந்த பயனும் இல்லை என்பதை உணர்கிறாயா? புலம்பினால் ஏதாவது சரியாகுமா? வருத்தப்பட்டால் ஏதாவது சரியாகுமா? ஒரு பிரச்சனை வந்தால் அதை தீர்க்க வேண்டுமென்றால் உட்கார்ந்து அழுகவோ வருத்தப்படவோ துன்பப்படவோ கூடாது. அந்த பிரச்சனைகளுக்கான காரணம் என்ன, அதை எப்படி போக்க வேண்டும், அம்மாவின் உதவியோடு எப்படி நாம் அதை எதிர்கொள்வோம் என்று தைரியத்தோடு அதை எதிர்நோக்க வேண்டும். நீ என் பிள்ளை, உன்னுடன் வர அம்மா எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது என் துணையுடன் அவற்றிலிருந்து நீ வெளியே வரத்தான் பார்க்க வேண்டுமே ஒழிய இப்படி முடங்கி போய் கிடக்கக்கூடாது. அழுது புலம்பிக் கொண்டு இருப்பதை முதலில் நிறுத்து. உன்னை முழுவதுமாக நம்பு. அப்போதுதான் அனைத்தும் உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் அம்மா நிச்சயம் வழங்குவேன். காலம் கைகூடி வரட்டும். நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்துவேன்.
நான் வைத்த பரீட்சைகள் அனைத்திலும் ஜெயித்து அவற்றிலிருந்து நீ கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாமல் இரு. நான் இருக்கிறேன் உன்னோடு என்று 1000 முறை என்ன, நீ புலம்பும் ஒவ்வொரு முறையும் அம்மா திரும்ப திரும்ப கூறிக்கொண்டே இருப்பேன். கலங்காதே தங்கமே. உனது துயரங்களை அம்மா விரைவில் முழுவதுமாக விளக்குவேன். உனது பாரத்தை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். எப்போதும் எதற்காகவும் கலங்காதே. உன்னுடைய சோதனை காலம் நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நான் இருக்கிறேன் உன் நிழலாக. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.